கறி குழம்பு சரியான கறி குழம்புல மாமியார் வீட்டுக்கு வாசல்ல தான் காய வச்ச சந்து சந்தா வந்து விழுது.
இட்லிக்கு சந்து
வாசல்ல ஒரு பீஸ் இவ்வளவு பெரிய பீஸ்.
மாப்பிள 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 மாப்பிள
இவ்வளவு பெரிய விஷயம், இவ்வளவு பெரிய விஷயம்.
ஆனா நம்மள மாதிரி நிறைய பேர் நியூ இயர்னே தெரியாமலே நடு ரோட்ல அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க உட்கார்ந்துருக்காங்க. அதனால எங்களால முடிஞ்சதுக்கு ஒரு சார்பா சாப்பாடு
ஓடியா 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 பிரியாணி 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 சூப்பரா பிரியாணி.
எனக்கு மான் பிரியாணி கிடைக்குமா?
விண்மீன் பிரியாணி இருக்கு, வேணுமா?
உண்டா?
தாங்க.
பக்கத்துல தான் இருக்காரு.
இல்ல
போறங்கிட்டு
பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
அவங்க ரெண்டு பேரும் லவர்ஸ். உனக்கு என்ன?
உனக்கு என்ன கிரிக்கெட் சொல்லு.
அந்த ஃபில்டர் வேணாம்டா, அது ஏற்கனவே உடஞ்சு போயிட்டுடா.
என்னது மினி மினி
கோல்டு ஃபில்டர். தம்பி கேமரா மேன் ஒரு 10 நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணுப்பா.
சட்டை போட்டா மைக் எப்படி மாட்டணும் தெரியும், சட்டை போட்டா இப்படி மாட்டணும்.
மைக்கு உண்டுன்றதுனால அப்படி பேசுறியா?
ஆன் பண்ணி உள்ள ஓட்டிக்கிட்டு இருக்கா பாரு.
இல்ல.
Welcome to journey explorer vlog. இன்னைக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நியூ இயர் எல்லாரும் வந்து கொண்டாடி இருப்பீங்க.
ஆமா, அவருக்கே தெரியாத பாவம், அவர் டைலாக் தான்.
ஆமா, சும்மா மாமியார் வீட்டுல இருந்து போனு மேல போனு.
எப்படி தெரியுமா கறி குழம்பு சரியான கறி குழம்புல மாமியார் வீட்டுக்கு வாசல்ல தான் காய வச்ச சந்து சந்தா வந்து விழுது.
இட்லிக்கு சந்து
வாசல்ல ஒரு பீஸ் இவ்வளவு பெரிய பீஸ்.
மாப்பிள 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 மாப்பிள
இவ்வளவு பெரிய விஷயம், இவ்வளவு பெரிய விஷயம்.
நான் நினைச்சேன்.
போதுடா.
சரி, இன்னைக்கு வந்து நாங்க என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நியூ இயர், அதாவது நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் கறி குழம்பு பிரியாணி பிரியாணின்னு ஏதாவது வச்சிருப்பாங்க.
இல்ல, நீ மாட்டு பொங்கல்
மைக்கு நான் மாட்டல, நீங்க தான் மாட்டிருக்கீங்க, நீங்க தான் சொல்லணும், புரியுதா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை,
தொண்டை கட்டி இருக்கு,
ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது ரொம்ப கஷ்டம் இல்லை. மாட்டு
ஏசருக்கு வலிக்கு என்னத்தை செய்ய, இது வந்து யூடியூபரும்
இல்ல இல்ல, நான் யூடியூபர் கிடையாது, மனுஷன். ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்.
சொல்லிக்கிறான் வெளியே.
மைக் எங்க மாட்டிருக்கா பாத்தீங்களா?
காப்பி பண்ணிட்டான் மாமா.
இல்ல அவர் ஸ்பெஷல் மேன்ல, அவனுக்கு தெரியாதுல அது. இப்ப பாத்தீங்களா, இப்ப ஐக்கியனுக்கு பட்டனுக்கு புட்டுறாரு.
இல்ல, மைக் எங்க மாட்டிருக்கா பாத்தீங்களா?
மோகினிங்க எல்லாம் மோகினிங்க. இதோ பாருங்க, பாத்தீங்களா?
அதனால நம்ம வீட்டுல வந்து எல்லாருமே கறி குழம்பு பிரியாணி அது இது நம்ம சந்து சந்தா தின்ட்டு இங்க வந்து நிற்கும்.
இல்ல,
ஆனா நம்மள மாதிரி நிறைய பேர் நியூ இயர்னே தெரியாமலே நடு ரோட்ல அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க உட்கார்ந்துருக்காங்க. அதனால எங்களால முடிஞ்சதுக்கு ஒரு சார்பா சாப்பாடு, எங்களால முடிஞ்சது ஒரு 20 சாப்பாடோ ஒரு 30 சாப்பாடோ நாங்க வந்து வாங்கி கொடுக்க போறோம்.
ஒரு சாப்பாடு, அதுவும் எங்க கை காசு போட்டு தான் நாங்க பண்றோம்.
ஆமா,
யூடியூப்ல இருந்து வந்தது கிடையாது, எங்க கை காசு போட்டு தான் நாங்க.
சும்மா சொல்றான்,
ஒரே ஒரு நிமிஷம், 10 ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்க சொல்லுங்க நாய்கிட்ட.
சும்மா சொல்றான் தலை. லட்ச லட்சமா எடுக்க,
உண்மைக்கு
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் இங்க பாத்துக்கிட்டே இருங்க, தண்ணி வாங்கி கொடுவா.
லட்ச லட்சமா எடுக்க பர்ஸ் கொண்டு வரல.
சரி,
அப்புறம் என்ன நீங்க வந்த?
எங்க எல்லார் கழுத்தையும் பாருங்க. இல்ல உங்க கழுத்துல காட்டி ஜபமால அப்படியே இங்க பாருங்க.
ஏறு ஏறு
யாரு யூடியூபர் கிட்ட இருந்து வருதுன்னு பாத்துக்கங்க, கண்ணாடி பாத்துக்கங்க.
யூடியூபர்னா வந்து சங்கிலி போடுவாங்களா?
ஏங்க 1200 ரூபாய்,
சரி,
150 ரூபா.
150 ரூபா, 4800 ரூபா பில்லு கூட இருக்கு.
பவர் கிளாஸ்னா அவ்வளவுதான், ஒரு கல்லினா கண்ணு தெரியாது.
1200 ரூபா பவர் கிளாஸ் இதுவும் போடலாம். மாப்பிள வேணாம் மாப்பிள, உடச்சிடாத, கண்ணு தெரியாது
எது
இல்ல, அது எவ்வளவு?
மாப்பிள.
180
இப்பதான் இல்ல இல்ல ஒருத்தர் இல்ல ஒருத்தர் இப்பதான் என்ன சொன்னா 1000
பரவாயில்ல, ஒத்துக்கிறேன், பரவாயில்ல, ஒத்துக்கிறேன். சரி, 1200.
500.
வாய் திறந்தாலும் சாக்கடை சாக்கடை சாக்கடையா வருது வாய் திறந்தாலே.
சரி, யூடியூப்ல இருந்து நாங்க தானே பேமெண்ட் அதிகமா வாங்கிட்டு இருக்கோம். ஏங்க என்கிட்ட செல்லே இல்லைங்க, இவங்கிட்ட போனு செத்து போய் ஒரு வாரம் ஆகுது.
இருக்கிறதே ஒரு 800 சம்திங் சப்ஸ்கிரைபர் தான். அதுல வந்து இந்த செயின் எடுக்கிற அளவுக்கு காசு வருதாம்பா.
அவன் இங்க குண்டிகள் ஆள் இல்லாம இருக்காங்க. வாரனே பேண்ட் கூட போடலனே. இந்த டவுசர் தெரியுதா உனக்கு?
அப்படியே பேசியிருந்தேன்னா சாப்பாடு வாங்க முடியாது. மாமா அப்படியே
அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்களால ஒரு 30 சாப்பாடு, 30 சாப்பாடு ஒரு 25 சாப்பாடோ நாங்க வந்து வாங்கி கொடுத்து கொடுக்க போறோம்.
சாமி சோறு வாங்க போகுது. இல்ல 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 இல்ல, ஒரே ஒரு விஷயம் மாமா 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 மாமா, இது எப்படி தெரியுமா இருக்குது?
இதுல வந்து காமெடி வருதோ வரலையோ வந்து தெரில, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதுல வந்து காமெடி கொஞ்சம் கம்மியாக தான் வரும். மறுபடி காமெடி வரல அது வரல எல்லாம் இல்லை அப்படி எப்படின்ட்டு இருக்காதீங்க. நியூ இயர் அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாப்பாடு அது எங்க கை காசை போட்டு அதை வாங்கி நாங்கள் பண்றதுக்குள்ளே நாங்கள் படாத பாடு எங்களுக்கு அது
நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள்.
எங்களுக்கு செலவுக்கு இல்லாம கூட நாங்க வந்து வாங்கி கொடுத்து அவங்க முகம் வந்து ஒரு சந்தோஷப்படுறோம்.
மாமா அவன் பேசும்போது
சரி இப்போ வந்து சாப்பாடை வாங்கிட்டு கொடுப்போம் வாங்க.
ஐயா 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 இவ்வளோத்தையும் பேசுனீ இல்ல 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 லைக்கு காண்டி இது காண்டி தான் பேசுனியா? அவன் தர்மம் எடுக்க போயிட்டான். சரிங்களா?
வணக்கம்டா புள்ள. பிரியாணி நைட்டு வரைக்கும் இருக்காதுல மாமா.
மாமா மாமா
அவங்க சில பேர் நைட்டு வச்சும் சாப்பிடுவாங்க சாப்பாடு, அதையும் பார்த்துக்கோ.
மாமா இப்போ இல்ல என்ன பாரு,
இங்க இல்லையா?
இல்ல
இப்ப யாரு சாப்பிடாம இருப்பாங்களோ அவங்களுக்கு அது எப்படி நோவாம நோம்பு கும்பிடுவியோ?
இருக்கா
போர்டை புடிச்சிட்டு வாடா இந்த பக்கம்.
இங்க இதுல இங்கயா இப்ப நம்ம வர்ற வழியில உட்கார்ந்து இருந்தாங்கல்ல.
சாப்பாடு வாங்க போறது கறிக்கடை போர்டை பிடிச்சி நிக்கான்.
இல்ல இஷ்டப்படி அவரு தள்ளி விடு.
ஐயா ஐயா, நானும் இல்லாதப்பட்டவன் தான், நான் இங்கே சாப்பிட்றவா?
என்ன
குஸ்கா வாங்கி எடுத்தோமா?
மாமா 50 ரூபா பிரியாணி எனக்கு போட்டு கொடுப்பல, எனக்கு போட்டு கொடுக்குற மாதிரி நல்லா தரமா.
குஸ்கானா குஸ்கோட எவ்வளோ?
எத்தனை?
ஒரு 20 பார்சல் எவ்வளோ வருது?
எவ்வளோ?
1.50.
80 80 கட்டிருமா?
80 கட்டினா பீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல.
கணக்கு போட்டுட்டு இருக்காது பேரு.
ஆமா சார், எவ்வளோ? ஒரு 2 4000 ரூபா கொடுத்துருக்காரு. கணக்கு போடாம பாருடா.
இல்ல என்ன ஒரு மாதிரி துரு துருன்னு வாரிது என்ன?
இல்ல நானே உடம்பு முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
நானப்பில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி துரு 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 துருன்னு வாரிது என்ன?
போலாங்கிட்டு கவர் எடுக்கும்போது சந்தோஷம். இல்ல இல்ல சிக்கன் திருடுறா பாரு. இல்ல வருஷம் முதல் நல்லதுமா. இல்ல அவர் கவரை பார்த்துட்டு
தெரியுது.
மாப்பிள
தனியா சாப்பிட்டாதான் தப்பு மாப்பிள்ள.
இல்ல
இல்ல வேண்டாம் போங்க.
மாப்பிள்ள தனியா சாப்பிட்டாதான் தப்பு மாப்பிள்ள. ஓடியா ஓடியா ஓடியா, பிரியாணி பிரியாணி பிரியாணி, 50 ரூபா பிரியாணி.
எனக்கு மான் பிரியாணி கிடைக்குமா?
விண்மீன் பிரியாணி இருக்கு, வேணுமா?
வேண்டாம்.
தாங்க.
வாங்க.
சரி காய்ஸ், இதோட முடிச்சுட்டு நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு அந்த சாப்பாடு எடுக்கிற வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறோம், பாருங்க.
என்னத்தை முடிக்க போற? யார முடிக்க போறானா?
பக்கத்துல தான் இருக்காரு.
போறங்கிட்டு
பண்ணிட்டு
அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். உனக்கு என்ன காண்டி இல்ல?
உனக்கு என்ன பொறாம? காண்டு இல்ல காண்டு.
நாங்காச்சும் வெள்ளை கண்ணாடியை போட்டு டைரக்டா பாக்கோம். உன்ன மாதிரி கருப்பு கண்ணாடியை போட்டு நாங்க இங்க பாத்துட்டு அங்க பேசல.
இரு இரு, காண்டு இல்ல காண்டு.
போல
சரி கிட்கட் சொல்லு, கிட்கட் சொல்லு.
போடா போடா.
அவனுக்கே தெரியாது. இங்க ஒரு
கை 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 கை
இதுக்கு போடக்கூடாதுங்கிறத கேட்கிறேன். அப்படி பிடிச்சி அப்படியே பிடிச்சிக்க.
கேமராமேன் 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கிறார். கேமராமேன் 500 ரூபாய் கொடுக்கிறார்.
பங்கு பெரி பங்கு பெரி தனி
இல்ல தல அஜித் மாதிரி யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது. திருப்பி தான் கொடுப்பாரு.
பார்த்தீங்களா? எங்க கை காசை போட்டு தான் வாங்க வேண்டியதா இருக்கு. சரி, வருஷத்துல ஒரு நாள் நம்ம எல்லாரும் கறி பிரியாணியுமே சாப்பிட்டோம். சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ இருக்கும் தெரியுமா?
மொத்தத்துல 1500 ரூபா தான் இருக்கு. அதுக்கு இவ்வளவு.
இல்ல இல்ல, அவன் 500 ரூபா கொடுத்துட்டாள.
அப்புறம் 2000 ரூபாய் இல்ல.
அவன் 2000 ரூபா ஆச்சு. 2000 ரூபாய்க்கு பாரு, காத்துக்குள்ள விட்டு அடிக்காரு பாரு. சி, காத்துக்குள்ள விட்டு எடுக்க.
கம்பெல்லாம் டைமண்ட் தான்.
இதுல 30 இருக்கு.
ஏல எதை வீடியோ எடுத்துட்டு இருக்கான் பாரு.
30 இருக்கா? சரி சரி, ஓகே. இப்போ வந்து அடுத்து தண்ணி வாங்கியாச்சு. நம்ம சாப்பாடை வாங்கிட்டு கொடுக்கறதுதான். கறி குழம்பு வீட்டுல அப்படி இப்படி வைக்க சொல்றோம். ஆனா நானே திங்காம தான் வந்திருக்கேன். பாத்தில்ல, அவங்க தின்னு போக நம்ம திம்மும்ல.
ஐயா சரி,
என்ன மாப்பிள்ள
இந்த படம் டைலாக் பேச ஆரம்பிச்சிட்டான்.
என்ன?
ஆமா நீ
இப்ப தண்ணி வாங்கியாச்சு, அடுத்தது வந்து சாப்பாடை வாங்கிட்டு போய் கொடுக்க வேண்டியதான்.
ஏய் பைத்தியம்.
இப்ப தண்ணி வாங்கியாச்சு, இப்ப சாப்பாடை வாங்கிட்டு கொடுக்க வேண்டியதான். இப்ப தண்ணி வாங்கியாச்சு, இப்ப சாப்பாடை வாங்கிட்டு கொடுக்க வேண்டியதான்.
ஏய் 150,
மாப்பிள்ள அப்படியே வழங்கியிருக்கோம் நம்ம.
160
இதாண்டா நட்பு கழகு. எதையாவது கொடு, கையை தவிர.
ஒரு கிங்ஸ்.
இல்ல தட்டாம பண்ணு, தட்டை முடிக்காது போது பண்ணு. ஏய் இப்ப தட்டி இல்ல, இதெல்லாம் வந்து தவறான செயல். எனக்கு மட்டும் தட்டாம கொடுக்காரு, ஒன்ன மட்டும் தட்டுறாரு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.